ஊருக்கு போய் சேர்றதுக்கு ஒன்றா வருது. அப்புறமா என்ன ஆகட்டும்.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். அந்த தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை பானை நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். பானை சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இதோ நமது வெற்றி வேட்பாளர், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் நிரந்தர வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழருக்கு நமது சிறுத்தைகள் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். திருமா, அந்த மைக் ஆன் பண்ணு. திருமா
உள்ள போகணும்னா எல்லாரும் உள்ள நீங்க முதல்ல போங்க. நீங்க இங்க நின்றுட்டு வண்டி மட்டும் போயிட்டு அப்புறம் அங்க நீங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண கூடாது. ஏற்கனவே நேரம் தாமதம், 4 மணி நேரம் தாமதத்துல இருக்கும். போங்க, உள்ள போறவங்க போயிருங்க. வரவேற்பு கொடுக்கறதுக்கு உள்ள போகணும்னு நினைச்சா போயிடலாம். ஆரோக்கியபுரத்தை சேர்ந்தவர்கள் அடுத்து போங்க, வெளிச்சம் போங்க, ரைட்ல போங்க, போங்க, உள்ள போங்க. வேணாம்னா உள்ள போ, வேணாம் உள்ள போ.
பானை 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 பானை.
இருக்காதீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலர், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலர் கொஞ்சம் முன்ன போங்க. வெண்மணி வெண்மணி முன்ன போங்க, லேட் பண்ணாதீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலர் முன்ன போங்க. வெளிச்சம் டிவி வண்டி முன்ன போங்க. அங்க போயில வரவேற்பு போடணும். இங்கே நின்று இருந்தா மெம்பர் வேகமா நட மெம்பர்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்கள் இல்லங்களை நாடி உங்களை தேடி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்காக வாதாட போராட நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அவருக்கு சரிசே சரிசே
பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள்.
புரியல. வரல.
பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட மாடல் ஆட்சி தொடர, மகளிர் உரிமை தொகை தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
ஏ ஃபுல்லா பிளாக் ஆடியோ வருதியா? ஆ வருது வருது வருது
பானை பானை. இலவச பேருந்து பயணம் செய்ய உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் ஏய்
நாடாளுமன்றத்திலே மீண்டும் உங்கள் குரலாய் ஒலித்திட, உரிமைகளை வென்றெடுக்க எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு அரியலூர் அரிமா அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
சைஸே நேஷனல் கேப் கூட ப்ளீஸ், நேஷனல் கேப் ப்ளீஸ்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள்.
இப்படிதான் மேலே வருது, கீழே உட்காந்து பண்ண முடியாது.
பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இப்படியே பார்த்தா பட்டுன்னு எட்டு பாரு, உள்ள பாரு.
உங்கள் வீடுகளிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உரிமைகளை வென்றெடுக்க உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, மகளிர் உரிமை தொகை தந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இங்கே பேசிடலாமா? இங்க நின்று பேசிடலாமா?
ஆ Okay, thank you. ஏய் வாட்டர் கொண்டு போடு. என்னப்பா?
இலவச பேருந்து பயணம் தந்த போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஐயா கீழே இருந்து ஒரு புகைப்படம் போட்டோ.
பானை, பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வந்து நில்லுங்க. எல்லாரும் நில்லுங்க, அண்ணன் பேசணும். கொஞ்சம் நில்லுங்க.
மகளிர்லாம் வாங்க, வண்டி முன்னாடி வாங்க.
பா ரிவர்ஸ் ரிவர்ஸ்
வரதராஜன்பேட்டை
பாணிதியோ
அன்பார்ந்த தாய்மார்களே,
நிறைய வீடியோ எடுக்கலையா? நான் எடுத்திருக்கேன்.
வாக்காளர் பெருமக்களே,
நான் பிடிச்சிக்கிறேன். நீ போன உள்ள போன.
முயற்சி போங்க போங்க போங்க.
அதான் நானும் காலை தான் பிடிச்சிருக்கேன்.
தலையெழுத்தை திருத்தப் போகிற ஒரு தேர்தல்.
காசு பைசா இவ்வளோ பெருசாக இருக்குமா?
நம்மையெல்லாம் இங்கே கட்டுக்கோப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய பார்வையோடு ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து பாஜக அரசை வீழ்த்த களம் காண்கிறார்.
ஆப்போசிட்டியா ஒன்றுமா முடியாது.
அவருக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே டெல்லியிலே நிலை கொண்டிருக்கிற பாசிச பாஜக அரசை தூக்கி எறிந்திட, அதன் மூலம் சமூக நீதி, ஜனநாயகம் போன்ற விழுமியங்களை பாதுகாத்திட, எல்லாவற்றுக்கும் மேலாக சிறுபான்மை மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிற கிறிஸ்தவர், முஸ்லீம் ஆகிய சிறுபான்மையினருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய அவர்களின் கோட்பாடு. ஆகவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் பல தலைவர்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு பாஜகவை வீழ்த்துவதற்கான
வெண்மணினா வெண்மணினா
அனைத்து களப்பணிகளையும் ஆற்றி வருகிறார். ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து களமாடுகிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை, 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 பானை.
போலாம் போலாம் போலாம். பானை பானை பானை
நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
ஒரு நிமிஷம்.
இல்ல அது நான் தானே இது டவுன்லோட் பண்ணேன்.
போலாம் போலாம். ஆடை போர்த்தி சிறப்பித்த தங்கைகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, இளைஞர்களின் சின்னம் பானை, கல்லூரி மாணவர்களின் சின்னம் பானை, படித்த இளைஞர்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே மீண்டும் உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திற்கே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ, நீ முடிஞ்சு போனது பேசாதீங்க, உனக்கு அவ்வளவு முடிஞ்சு போனது.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை பானை பானை, சின்னம் பானை, பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஜனநாயகத்தை காக்கும் விதத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திற்கே தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, பானை பானை. ஸ்டூல் போடு.
அக்காவா கள்ளக்குறிச்சி. அதை கேட்டேன், யார்கிட்ட கேட்டேன்?
போலாம் போலாம். என்ன
போலாம், வெளிச்சம் போலாம், போலாம், போலாம்.
போங்க போங்க போங்க.
லேட் ஆயிட்டு இருக்கு.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் இல்லங்களை நாடி உங்களை தேடி இலவச பேருந்து பயணம் தந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நல்லா எல்லா கயிறே பிடிப்பாரு ஒரே.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தளபதியின் கரத்தை வலுப்படுத்த, இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியே கூட்டு போனாரு போல.
பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை,
தொகுதிக்கு போய் கூட்டு போனாருன்றாரு.
பானை சின்னத்திலே வாக்களிங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி இதோ அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை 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 சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
காப்பாத்திரப்பா.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திற்கே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு பெண்களுக்கு இலவச பயணம் தந்த போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏ பார்த்து பொறுமையா போ. போ போ பொறுமையா போ சொல்றேன். கேமரா யார் பார்ப்பாங்களாமா?
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை.
இது எதுக்கு மேல உடைக்கு தூக்க முடியும்? கீழே விட்டா எப்படி எடுக்க முடியும்?
நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இளங்கண்ணா
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
பேட்டரி குண்ணா உங்க ஜோப்புக்குள்ள இருக்குல்ல, ஜோப்புக்குள்ள பேட்டரி தாங்க.
உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
20 பாயிண்ட் தான் இருக்குது தாங்க.
மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 தந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
20 பாயிண்ட் தானே இருக்குது. அதுதான் இதுல போட்டிருக்கேன். 72 ஒன்று இல்ல, அது போட்டாச்சு.
எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார்.
என்னண்ணா ஜோப்புல வச்சுக்கோங்க.
ஸ்டூல் போடு, ஸ்டூல் போடு, ஸ்டூல் மேலே ஏறுமா, ஸ்டூல் மேலே ஏறுங்க அக்கா, ஸ்டூல் மேலே ஏறுங்க.
ஆ
ஏ போங்க.
ஏற்றாங்க ஏற்றாங்க ஏற்றாங்க. போதும் போதும், அப்படியே அளத்து வைங்க. ஆளா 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 ஆளா
ஏ கேமரா இல்லையா?
அக்கா இறக்கிங்க இறக்கிங்க, போதும் இறக்கிங்க. பார்த்து இறங்க, பார்த்து இறங்குங்க, பார்த்து இறங்க, பார்த்து இறங்க. போலாம் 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 போலாம். பானை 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 வெற்றியின் சின்னம் பானை. கிறிஸ்தவ பெருங்குடி மக்களின் சின்னம் பானை பானை பானை. நமது சின்னம், நமது சின்னம். வாங்கடா வாங்கடா, போட்டு தூடா தம்பி.
போலாம் போலாம் போங்க. பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, கிறிஸ்துவ பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களுக்காக வாதாட போராட எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்களை நாடி உங்கள்